தன்னம்பிக்கை கதைகள். வாழ்க்கையின் சவால்களை கடந்து முன்னேற நம்பிக்கை, முயற்சி மற்றும் விடாமுயற்சி தேவை. இப்பொழுது நான் சொல்லும் கதைகள் உங்கள் கனவுகளை நிஜமாக்க உதவும். நம்பிக்கை வைத்தால் வெற்றி நிச்சயம். இப்போது கதைக்குள் போகலாம். ஒரு விவசாயியின் முயற்சி. ஒரு நாள் விவசாயி ஒருவர் தன் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை பறித்து மூட்டை கட்டி மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு அவற்றை விற்க நகரத்தை நோக்கி சென்று கொண்டு இருந்தான். அப்போது சாலையின் ஒரு திருப்பத்தில் வண்டியின் ஒரு சக்கரம் பள்ளத்தில் போய் விழ வண்டி சாய்ந்து விட்டது. கடவுளே, இது என்ன சோதனை, எனக்கு உதவி செய் என்று அவனை மனமுருக வேண்டினான். கடவுள் உதவிக்கு வரவில்லை. பலமுறை கடவுளை உதவிக்கு அழைத்தும் அவர் வரவில்லை. வேறு யாரும் உதவிக்கு வரவில்லை. கடைசியில் பள்ளத்தில் விழுந்திருந்த சக்கரத்தை தானே தூக்கி சாலையில் நகர்த்தி வைக்க முயற்சி செய்தான். என்ன ஆச்சரியம், தனியாக தன்னால் தூக்க முடியாது என்று அவன் நினைத்திருக்க எளிதாக சக்கரம் பள்ளத்திலிருந்து எழுந்து விட்டது. அப்போதுதான் அவன் தன் பின்னால் நின்று கொண்டிருந்த ஒரு வழிபோக்கன் சக்கரத்தை தூக்குவதில் உதவி செய்தது தெரிய வந்தது. அவனை வணங்கியவன், மிகவும் நன்றி ஐயா, கடவுள் செய்யாத உதவியை நீ செய்து விட்டாய் என்றான். கடவுளே உதவி செய் என்று சொல்லியபடி கையை கட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தால் கடவுள் எப்படி உதவி செய்வார்? நீயே முயற்சி செய்தால்தான் உனக்கு கடவுள் உதவி செய்வார். அதற்கு நீதான் அவருக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த ஆள் தன் வழியே நடந்தான். தேவதை காட்டிய வழி. ஒரு அரசனுக்கு திடீரென இரண்டு கண்களும் குருடாகி விடுகிறது. அதை குணப்படுத்த மலை உச்சியில் உள்ள சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால் தான் முடியும். அதற்கு மலை அடிவாரத்தில் உள்ள தேவதை வழிகாட்டினால்தான் முடியும். அந்த அரசனுக்கு 3 மகன்கள். அதில் முதல் மகன் கொண்டு வருகிறேன் என்று கிளம்புகிறான். தேவதை வழிகாட்ட ஓர் நிபந்தனை விதிக்கிறது. நான் உன் பின்னால் வருவேன். நான் இடது பக்கம் திரும்பு என்றால் இடது பக்கம் திரும்ப வேண்டும். வலது பக்கம் திரும்பு என்றால் வலது பக்கம் திரும்ப வேண்டும். நீ நடப்பதை நிறுத்தக்கூடாது, நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்க கூடாது என்கிறது. முதலாவது மகன் நடந்து செல்ல தேவதை வழிகாட்டி சென்றது. திடீரென பின்னால் வரும் தேவதையின் சலங்கை ஒலி கேட்கவில்லை. என்ன ஆயிற்று என தன்னை அறியாமல் முதல் மகன் திரும்பி பார்க்கிறான். நிபந்தனையை மீறிவிட்டதால் கற்சிலையாகி விடுகிறான். அடுத்து இரண்டாம் மகன் கிளம்புகிறான். கிட்டத்தட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாதி தூரம் வந்து விடுகிறான். திடீரென சிரிப்பு ஒலி கேட்கிறது. ஆர்வம் மிகுதியால் திரும்பி பார்க்கிறான். அவனும் கற்சிலை ஆகிவிடுகிறான். மூன்றாவது மகன் அடுத்து வருகிறான். இவனுக்கும் இதே நிபந்தனையுடன் தேவதை முன் வருகிறது. இவனும் பின்வரும் சத்தம் நின்று போனாலும் முன்னே செல்கிறான். பின்னால் அலறல் சத்தம், சிரிப்பொலி இவைகளுக்கெல்லாம் திரும்பாமல் முன்னே செல்கிறான். வெற்றியும் பெற்று மூலிகையும் கைப்பற்றுகிறான்.
பின்னால் வரும் தேவதைதான் நமது மனசு. நிபந்தனையை விதித்துவிட்டு செயல் உறுதியை தடுக்க எல்லா முயற்சியையும் செய்யும். அதை புறக்கணிப்பதில்தான் நம் வெற்றி அடங்கி உள்ளது. ஒரு ஊரில் ராமு என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஏழை. தன் குறைந்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒரு நாள் தெருவில் பழங்கால காசு ஒன்று கிடைத்தது. அந்த காசின் நடுவில் துளை இருந்தது. துளையிட்ட காசு கிடைப்பது அதிர்ஷ்டம் என்று ஒரு நம்பிக்கை. அதனால் அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும், பணக்காரனாகி விடுவேன் என்று நினைத்தான். அந்த காசை தன் கோட்டு பையில் போட்டு கொண்டான். அன்று அவனுக்கு மற்ற நாளை விட அதிக வருமானம் கிடைத்தது. எல்லாம் காசு கிடைத்த நேரம் என நினைத்தான். அன்றிலிருந்து அவன் தினமும் கோட்டு பையில் இருக்கும் காசை தொட்டு பார்த்து கொள்வான். வெளியே எடுக்க மாட்டான். சில ஆண்டுகளில் பணம், பதவி அனைத்தும் வந்து சேர்ந்தன. பல வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்க வேண்டும் போல இருக்கிறது என்றவாறு கோட்டு பையில் இருந்து எடுத்தவனுக்கு அதிர்ச்சி. அந்த காசில் துளையே இல்லை. என்ன ஆயிற்று என்று குழப்பத்துடன் பார்த்தான். அவன் மனைவி சொன்னாள், என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் கோட்டு தூசியாக இருக்கிறது என்று வெளியே உதறினேன். காசு தெருவில் விழுந்து விட்டது. எவ்வளவோ தேடியும் கிடைக்கவில்லை. நான் தான் வேறு ஒரு காசை போட்டு வைத்தேன் என்றாள். இது எப்போது நடந்தது என்று கேட்டான். அந்த காசு கிடைத்த மறுநாளே என்றாள். அவன் அமைதியாக சிந்தித்தான். உண்மையில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, என்னுடைய நம்பிக்கைதான் என நினைத்தான். முன்பை விட உற்சாகத்துடன் தனது பணியை தொடர்ந்தான். சுண்டெலி மனிதனாக மாறிய கதை. ஒரு ஞானியின் தியானம் கலைந்த போது ஒரு சுண்டெலி ஞானியின் முன் வந்தது. சுண்டெலியை பார்த்து ஞானி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பூனையை கண்டு எனக்கு பயமாய் இருக்கிறது. என்னை ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் உங்களுக்கு புண்ணியம் என்றது எலி. ஞானியும் எலியை பூனையாக மாற்றினார். 2 நாட்கள் கழித்து மீண்டும் அந்த பூனை வந்து ஞானியின் முன் நின்றது. பூனையை கண்ட ஞானி, இப்போது என்ன பிரச்சனை என்று கேட்டார். என்னை எப்போதும் நாய் துரத்துகிறது. என்னை நாயாக மாற்றிவிட்டால் நன்றாக இருக்கும் என்றது பூனை. உடனே பூனையை நாயாக மாற்றினார் ஞானி. சில நாட்கள் கழித்து அந்த நாய் வந்து ஞானியின் முன்பு நின்றது. இப்போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் ஞானி. புலி பயம் என்னை வாட்டி எடுக்கிறது, தயவு செய்து என்னை புலியாக மாற்றிவிடுங்கள் என்றது நாய். ஞானி நாயை புலியாக மாற்றினார். சில நாட்கள் கழித்து ஞானி முன் வந்து நின்ற புலி, இந்த காட்டில் வேடன் என்னை வேட்டையாட வருகிறான், தயவு செய்து என்னை வேடனாக மாற்றிவிடுங்கள் என்றது புலி. உடனே புலியை வேடனாக மாற்றினார் ஞானி.
சில நாட்கள் கழித்து வேடன் ஞானி முன் வந்து நின்றான். இப்போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் ஞானி. எனக்கு மனிதர்களை கண்டால் பயமாக இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தான். உடனே இடைமறித்த ஞானி, சுண்டெலியே, உன்னை எதுவாக மாற்றினால் என்ன? உன் பயம் உன்னை விட்டு போகாது. உனக்கு சுண்டெலியின் இதயம்தான் இருக்கிறது. நீ சுண்டெலியாக இருக்கத்தான் லாயக்கு என்று கூறிவிட்டார் அந்த ஞானி. ஆகையால் உள்ளத்தில் நம்பிக்கைகளையும் அச்சமற்ற தன்மையும் இல்லாதவரை நாம் எதையும் அடையவோ சாதிக்கவோ முடியாது. உங்களை பற்றி நீங்கள் எப்படி எண்ணுகிறீர்களோ அப்படித்தான் ஆவீர்கள். நீங்களே உங்களை தாழ்த்தி கொள்ளாதீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் செயலற்று போனால் அச்சம், சோர்வு போன்றவை உடலை கூனாக்கி உள்ளத்தை மண்ணாக்கி விடும். வெங்காய வியாபாரி. ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலைக்கு ஒருவன் விண்ணப்பித்து இருந்தான். தரை துடைத்து காட்ட சொன்னார்கள். நன்றாக துடைத்தான். அடுத்து சின்னதாய் ஒரு இன்டர்வியூ வைத்தார்கள். கடைசியில் அவனிடம் தகவல் சொல்வதற்காக இமெயில் முகவரி கேட்டார்கள். இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரியாதே என்றான் துடைக்க வந்தவன். கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புகிறவனுக்கு இமெயில் முகவரி இல்லையா, ச்ச என்று அவனை அனுப்பிவிட்டார்கள். வேலை இல்லை என்றதும் அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கையில் $10 இருந்தன. அதை கொண்டு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கினான். பக்கத்து குடியிருப்பு பகுதியில் கூவி கூவி விற்றான். $10 லாபம் கிடைத்தது. மீண்டும் வெங்காயம், மீண்டும் விற்பனை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரியாகி விட்டார். இந்த சூழ்நிலையில் ஒரு வங்கி கணக்கு திறப்பது சம்பந்தமாக ஒரு வங்கி ஊழியர் அவரிடம் பேச வந்திருந்தார். அவனுடைய இமெயில் முகவரி கேட்டார். வியாபாரி இமெயில் முகவரி எல்லாம் இல்லை என்று பதிலளிக்க, இமெயில் இல்லாமலே இந்த காலத்தில் இவ்வளவு முன்னேறி விட்டீர்களா? உங்களுக்கு மட்டும் மெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் என்று ஆச்சரியமாக கேட்டார் வங்கி ஊழியர். அதெல்லாம் தெரிந்திருந்தால் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைத்து கொண்டிருப்பேன் என்றார் வியாபாரி. நம்பிக்கை வைத்தால் வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.